ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Queen bees habib. இன்றைக்கி எங்கள் கடையில் உள்ள வளையல் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். இது 2.6இல் உள்ள வளையல். இந்த வளையல் பாருங்கள், 4 வளையல் இருக்குது. துபாய் மாடல் வளையல் இன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறது. என்னடா துபாய் மாடல் வளையங்கிறா, இவ என்ன தங்கமாக வச்சுக்கிறான்னு நினைக்காதீங்க. தங்கத்தையெல்லாம் மிஞ்சுற அளவுக்கு சூப்பரான வளையல் கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது. இது பாருங்கள், ஒயிட் கலரில் எனாமல் கொடுத்த வளையலுங்க. அதுக்கடுத்து இந்த வளையலை பார்த்தீங்கன்னாக்கும் இது கூடு வளையல்னு சொல்லி சொல்லுவோம்ல, இது வரும் துபாய் மாடல் வளையல் தாங்க. அங்கங்கே 3 மொக்கு வச்சுருக்கோம். இடையில ஒரு கிராஸ் சிம்பிள் போட்டு சூப்பரான கோல்டன் லுக்கில் உள்ள வளையலுங்க இது. இதில் எனாமல் கிடையாதுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 240ங்க. செம்மையாக இருக்குல்ல கலெக்ஷன். அதுக்கடுத்த வளையல் பார்த்தீங்கன்னாக்கும் இதுவும் ஒரு துபாய் மாடல் வளையல் தாங்க. இது வந்து ஃப்ளாட்டாக உள்ள வளையலுங்க. உள்ளக்க எந்த கூடு மாதிரியும் இருக்காது, ஒரே ஃப்ளாட்டாக இருக்கும். இதில் ஒரு மாதிரி கர்விங் டிசைன் வருது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கும் ஒன்லி 200ங்க. 200க்கு துபாய் மாடல் வளையல் ஆச்சரியமாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க இந்த வளையல்லாம். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு போனீங்கன்னாக்கும் உங்கள் கையே நிறைஞ்சது மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதுக்கடுத்து இந்த வளையலை பாருங்கள், லாஸ்ட் பட் not லீஸ்ட்டுங்கிறது மாதிரி செம்ம டிசைனுங்க இந்த வளையல். ஒரு கர்விங் டிசைன், அதுக்கு இடையில ஒரு ஜிக்ஸாக் டிசைன் இந்த மாதிரி வருது. இதுவும் கூடு வளையல் கிடையாது, உள்ளக்க பட்டை மாதிரி வரும். ஸோ உங்களுக்கு நெளியிறங்க அந்த மாதிரி டவுட்டே இருக்காதுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல இந்த வளையல். இந்த மாதிரியான அழகான வளையல்கள்லாம் உங்களுக்கு வேணும்னாக்கும் எங்கள் கடைக்கு வாங்க. எங்கள் கடை குயின் பீஸ் இளையாங்குடியில் இருக்குங்க. உங்களுக்கு இதில் ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.